எல்லா நேரங்களிலும் உங்கள் சுய விருப்பத்தை விட்டுவிட்டு மற்றவர்களுக்காக எல்லாத்தையும் செய்யணும் குடும்பத்திற்காக எல்லாத்தையும் செய்து காட்டணும் குடும்ப உறுப்பினர்கள் நல்லபடியாக இருக்கணும் உறவுகள் மேம்பட்டு வாழணும்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுப்பாங்க அவங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விட்டு கொடுத்துட்டு இன்றைய வரைக்கும் அதற்கான பலன்களை எதிர்பார்க்காமல் ரொம்ப அமைதியாக இருக்கிறவங்க இவங்க தாங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லா நேரங்களிலும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து எதையோ போலயே இருப்பாங்க காரணம் என்னன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காத அதை பத்தி அவங்க நினைச்சு பார்க்க மாட்டாங்க மற்றவர்களை நினைத்து மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும் மற்றவங்க வாழணும் இதே எண்ணத்தோடயே இதனால் வரைக்கும் செயல்பட்டவர்கள் தான் இவங்க இது இவங்களோட பிறவி குணம் மாற்றிக்கலாம் மாட்டாங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க ரொம்ப சிந்திச்சு செயல்படக்கூடியவர்களால் தான் இருப்பாங்க இருந்தாலும் அவர்களை பற்றி அவர்கள் யோசித்ததே கிடையாது சுயநலம்னா என்னனே என்னன்னே தெரியாதுங்க அதுதான் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இவங்களுக்கு சுயநலவாதியாக இருக்கவே தெரியாது பொதுநலமான வாழ்க்கையை இவங்க பின்பற்றுறதுனால தான் பல இடங்களில் பல நிறைய கஷ்டம் தேவையில்லாத வீண் வம்பு பிரச்சனை பொருளாதார இழப்பு நிறைய குடும்பங்களை வாழ வைத்தவர்கள் தான் இவங்க நிறைய பேர் குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன பிரச்சனைனாலும் இவங்க தான் அதற்கான நிவாரணமாக இருப்பாங்க ஆனால் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா இவன் திமிர் பிடிச்சவங்க இவங்க தலகணம் பிடிச்சவங்கன்ட்டு அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க அமைதியாக இருப்பாங்க ஏன்னா இவங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஒன்றுமே கிடைக்காத பொழுது சில இடங்களில் அதை ஏற்றுக்கணுன்னா அமைதி வேணும் பொறுமை வேணும் அதனால் இவங்க அப்படி இருக்கும் பொழுது அதையும் மற்றவர்கள் தவறாகவே பேசுகிறது இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இன்னைய வரைக்கும் மற்றவர்களுக்காக உழைத்துக்கொண்டே இருப்பவர்கள் இருப்பவர்கள் தாங்க அதே போல் இவங்ககிட்ட ரொம்ப நெருக்கமா இருந்து இவங்களோட வேலைகள் வேலைகளெல்லாம் வாங்கிக்கிறது இவங்ககிட்ட இருந்து ஆதாயத்தை தேடிக்கிறது எல்லாம் செஞ்சுட்டு இவங்கள விட்டு விலகும் பொழுது அந்த வழிகளை இவங்களால உண்மையிலே தாங்க முடியாதுங்க ரொம்ப நாள் ரொம்ப வருத்தப்படுவாங்க அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க நம்ம நல்லா தானே பழகணும் நல்லது தானே செஞ்சோம் காரியை ஆன உடனே நம்மளை கைட்டு விட்டுட்டாங்க கருவேப்பிலையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டான்னு வருத்தப்பட்டுகிட்டே இருப்பாங்க அந்த வழியெல்லாம் இவங்களுக்கு பெரிய வழிகளாக இவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க நம்ப நம்பக்கூடாதோ அவங்கள நம்பினது யாருக்கெல்லாம் உதவி பண்ணக்கூடாது அதை செய்தது அதாவது பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்னு அன்னைக்கு அந்த காலத்திலேயே எல்லாமே சொன்னது தாங்க அந்த பழமொழியெல்லாம் இன்றைக்கும் உண்மையாகவே நிறைய பேர் வந்து அதை இருக்காங்க யாருக்கு செய்யணுமோ அதை செஞ்சால் தானே அவங்க கடைசி வரைக்கும் உங்கள் கூட இருந்திருப்பாங்க ஆனால் இவங்களுக்கு தகுதியே இல்லாதவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஓடி ஓடி ஒழிச்சிட்டீங்க நன்றின்றது கொஞ்சம் கூட இல்லாதவர்களுடன் பழகினவங்க நீங்கள் தான் உங்களோட ஆதாயத்தை மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க உங்களோட லாபத்தை மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க ஆனால் கஷ்டத்தை அவங்க கொடுத்ததும் இல்லாமல் அதில் நிறைய அதில் வந்து அவங்க சந்தோஷமும் பட்டுட்டாங்க இப்படிப்பட்டவர்களுடன் நீங்கள் விலகி இருந்தால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நீங்கள் சிறப்பாக இருக்கலாம் அவ்வளோ சீக்கிரம் எதுக்கும் உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க ரொம்ப பொறுமையாக தான் இருப்பீங்க இருந்தாலும் சில நேரங்களில் உங்களையும் மீறி மனதளவில் அந்த வருத்தம் துயரம் எல்லாம் கண்ணீராக வரும் அதெல்லாம் யாருக்கும் தெரியாது இருந்தாலும் பார்த்துக்கோங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க நல்லது தான் செஞ்சுருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் அனுகிரகத்தை மட்டுந்தாங்க கொடுப்பாங்க இந்த மாதிரி குணத்தை கொடுத்ததே இறைவன் தானே உங்களுக்கு அப்ப கைவிடவே மாட்டார் அந்த நினைப்போடு உங்கள் காலத்தை நீங்கள் கடந்து போய்கிட்டே இருங்க இப்போ மிதுன ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க பதினோராம் வீடான மேஷத்தில் சூரியன் சந்திரன் புதன் குரு நான்கு பேரும் ஒன்றாக அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க இது வந்து ஒரு நல்ல மாற்றத்திற்கான காலம்தான் சிறப்பான காலம் நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் மட்டும் பொது வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளிலேருந்து இனிமேல் தவிர்த்துருவீங்க பெரிய பிரச்சனைலாம் இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க செவ்வாய் மீனத்துக்கு இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க பத்தாம் இடத்துலேருந்து பார்க்குறது ஓரளவுக்கு நல்ல பலன்தான் செவ்வாயோடு சேர்ந்து ராகு பகவானும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் இரண்டு கிரக சேர்க்கைகளாக இருக்காங்க ஆனால் செவ்வாய் நீச்சகதியில் இருக்கார் இது வந்து கொஞ்சம் செவ்வாயால் உங்களுக்கு சில இடங்களில் கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்பு இருக்குது இருந்தாலும் அதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து பார்க்குறாங்க ரிஷபத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க சனி பகவான் கும்பத்திலிருந்து சனியாக உங்கள் ராசியை பார்க்குறாருங்க இதெல்லாம் ஒரு மாறுதலுக்கான காலம்தாங்க கேது பகவான் நான்காம் இடமான கண்ணியிலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க இதுவும் ஒரு மாறுதலுக்கான காலத்தில் தான் இதுவும் நல்ல அமைப்பில் தான் இருக்குது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மற்றும் சூரியன் சந்திரன் குரு எல்லாம் சேர்ந்து நாலு பேரும் சேர்ந்து உங்களுக்கு பதினோராம் வீட்டில் இருந்து நிறைய மாற்றத்தை மேஷத்தில் வந்து இருந்து பார்க்குறாங்க இது உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை நிதானமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வழிவகை செய்கிறாங்க உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் விருப்பம் போல் வாழ்வதற்கான வாழ்க்கையை இப்போ தாங்க தராங்க இந்த நாள் வரைக்கும் கணக்கு போட்டிருப்பீங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு எவ்வளோ பிளான்லாம் பண்ணியிருப்பீங்க ஒன்றும் நடந்திருக்காது பல பிரச்சனை தான் வந்திருக்கும் பல இடங்களில் அவமானம் தான் சந்திச்சிருப்பீங்க நான் அதை செஞ்சிருவேன் நீங்கள் சொல்லியிருப்பீங்க எல்லாேருக்கிட்டையும் அதை செய்ய முடியாமல் அந்த வழியே உங்களுக்கு பெரிய வழியாக இருந்திருக்கும் இதில் மற்றவங்களும் அதெல்லாம் செய்ய முடியாது உன்னால் அப்படிங்கிற மாதிரி ஒரு இலக்காரமாக உங்களை பேசுறது தாழ்வுபடுத்தி பேசுறது இதையும் சகிச்சுக்கிட்டு வந்தீங்க இல்லையா இப்போ மாறுதல் ஏற்படுதுங்க சூரியன் உங்களுக்கு உச்சத்தில் இருந்து எல்லா விதத்திலும் காரிய தடைகளை இனிமேல் நீக்கிடுவார் இனி காரியம் உங்களுக்கு சித்திதாங்க எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க ரொம்ப நிதானமாக தெளிவாக முடிவெடுப்பீங்க உங்களோட முயற்சிகள் ஒன்றொன்றும் வெற்றி அடைவதற்கான காலகட்டம் தெளிவாக இருக்குது சிறப்பாக சிந்திப்பீங்க எதை செய்தாலும் தெளிவான மாற்றத்தோடு முன்னேற்றத்திற்கான வழிவகையை தெளிவாக முடிவு பண்ணும்பொழுது நிச்சயமாக உறுதியான ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிக்கான மாற்றம் தாங்க இந்த அமைப்பை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் கொடுக்குறார் தொட்டதும் துளங்கும் செய்யறது எல்லாம் ஜெயிக்கும் இது நாள் வரைக்கும் உங்களை தப்பான பேர்களை ஏற்படுத்தி வச்சவங்க கூட இப்போ இனிமே உங்களுக்கு நல்ல பேரை வாங்குவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார் என்னங்க அப்படி சொல்கிறீங்க என்ன பேரெல்லாம் கெடுத்து வச்சுட்டாங்க ஒன்றும் இல்லைங்க எப்போ பார்த்தாலும் என்னை ஒரு மாதிரி அறுவறுப்பாக பார்க்குறாங்க எல்லான்றிங்க இல்லையா இனிமேல் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க உங்களை ஓரளவுக்கு உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய வாய்ப்பை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க அதே போல் பேசும்பொழுது இப்போல்லாம் நீங்கள் அழுத்த திருத்தமாக பேசுவீங்க ஒன்று ஒன்று ஏன்னா எத்தனையும் இடத்துல விட்டு கொடுத்துருப்பீங்க எத்தனையோ செயல்களுக்கு அவமானப்படுத்தினப்போ கூட அமைதியாக வந்திருப்பீங்க ஆனால் இப்போ கரெக்டாக பேசுவீங்க சொல்லி சொல்லி அடிக்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்குது இந்த சேர்க்கை உங்களுக்கு பல விதத்தில் பலன்களாக மாறுதுங்க இனி உங்ககிட்ட யாரும் அனாவசியமாக வச்சுக்கவே முடியாது உங்களை தொட்டவங்க இல்லை உங்கள்கிட்ட பேசினவங்க எல்லாரையும் நீங்கள் வச்சு திருப்பி அதே அளவுக்கு செஞ்சு விட்ட அந்த அளவுக்கு உங்களுக்கு சூரியன் சப்போர்ட் பண்ணுறாரு திருப்பி அடிக்கக்கூடிய காலம் இது தாங்க அவங்கவுங்களை இனிமேல் கேவலப்படுத்துறதுக்கோ அலட்சியப்படுத்துறதுக்கோ வாய்ப்பே இல்லை அதற்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் செஞ்சுருவீங்க அவங்களை கேவலமாக பேசுகிறது அலட்சியப்படுத்தும் பொழுது அந்த வழியை அவர்களுக்கு உணர வச்சுருவீங்க அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு சூரியன் கொடுக்குறார் புதனும் கொடுக்குறார் குரு பகவானால் என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்குறீங்களா தொழில் வளர்ச்சி இருக்குது செல்வ செழிப்பு இருக்குது பதினோராம் இடத்து குரு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது நல்ல வரன் கிடைக்கும் உங்கள் மனதிற்கு ஏற்றார் போல் உங்கள் வயதிற்கு போல உங்களுக்கு திறமையான மனைவியோ கணவனோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இருக்குதுங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான நேரத்தை உங்களுக்கு உறுதியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது இப்போ சூரியனும் புதனும் சேர்ந்து யுத்தமாக மாறி உங்களிடம் யாரெல்லாம் வம்பு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் துரத்து விட்டுரும் இது உங்களுக்கு நல்ல காலம் அதே போல் குரு பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் செல்வ செழிப்பு எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறார் இதுவும் சிறப்பு என்ன சந்திரன் மட்டும் மன ரீதியாக உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்துட்டுருப்பார் மனசு அளவில் தாழ்வு இல்லை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளை நினச்சி வருத்தப்படுறது அந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்குற இதுக்கெல்லாம் கலங்கவே கூடாது ஏன்னா எவ்வளோ பிரச்சனையை நீங்கள் சந்தித்து வந்துட்டீங்க இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை தான் வரப்போதானால் கிடையாது இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் எளிதாக எல்லாத்தையும் சரி பண்ணிக்க முடியுன்ற நம்பிக்கையோடு இருப்பீங்க இந்த மாற்றத்திற்காக பல ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்களா அது சரியாக வந்துருச்சு இந்த வாய்ப்பை மட்டும் தவற விடாமல் நீங்கள் த அப்படியே கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க வலிமையான காலத்தை உங்களுக்கு சூரிய பகவான் குரு பகவான் புதன் பகவான் கொடுக்குறாரு அந்த வலிமையோடு செயல்பட்டால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிடலாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரம் உங்களுக்கு பன்னிரெண்டாவது இடத்துலேருந்து உச்சத்தில் இருக்கார் இதுவும் ஒரு நல்ல மாற்றம் தாங்க இது ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதிக நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும் நாள் வரைக்கும் நான் சாமியை கும்பிட்லீங்களா இப்போ தான் சொல்கிறீங்களா இந்த நாள் வரைக்கும் சாமி கும்பிட்ருப்பீங்க அப்படியே ஏதோ சரி அப்படின்னு கும்பிட்டுருப்பீங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தீர்க்கமாக இருப்பீங்க தீவிரமாக இருப்பீங்க பார்த்தாலே டோட்டலாக ஆளே சேஞ்ச் ஆகுவீங்க கடவுள் மீது இறை மீது அவ்வளோ நம்பிக்கை வந்துடும் தோற்றமே அதை போல் மாறிடுவீங்க அந்த அமைப்பை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க அதே போல் சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள்லாம் திடீர்னு ஏற்படும் இந்த நாள் வரைக்கும் வெளிநாட்டில் வேலை கிடைக்குமான்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அழைப்பு வரும் உங்களுக்கு உரிய வேலை உரிய மாற்றம் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது வெளியூர் பயணங்களும் நன்மை தரும் வெளிநாட்டு பயணமும் நல்லா தரும் அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் வெளியூரோ வெளிநாடோ சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறார் இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்க திடீர் யோகத்தை தரக்கூடியவர் தான் அவர் உங்களுக்கு நிறைய ஒரு அம்சமான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறார் அதே போல் வீணாக விரயம் ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருந்தாலும் அது பல மடங்கு வரவாக திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை தாங்க உங்களுக்கு இருக்குது நினைப்பீங்க வெளிநாட்டு பயணம் போனோன்னா அதிகமாக செலவு வெளியூருக்குன்னா அதிகமாக செலவாகுது நான் என்ன பண்ணுவேன்னா நினைப்பீங்க ஆனால் அதை விட இரண்டு மடங்கு பணம் திரும்பி வருவதற்காகத்தான் இன்றைக்கி நீங்கள் அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க இது எல்லாமே உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நினைங்க செலவாகுதுன்னு வருத்தப்படாதீங்க அந்த மாதிரியான அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு திருப்பி எல்லாமே பலனாக பல மடங்கு வந்துடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நீச்சத்தில் இருக்கார் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து பத்தாவது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதுனால் செவ்வாயால் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் சின்ன சின்ன சிக்கல் இருக்க மாதிரியான அமைப்பு இருக்கும் நீங்கள் ஒரு கணக்கு போட்டு ஆரம்பித்து பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் தொழில் வளர்ச்சி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும் இரவு பகலும் வேலை செய்தாலும் அதை முடிக்க முடியாத தவிக்கிற மாதிரியான அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு இருந்தாலும் இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செஞ்சிட்டே இருப்பீங்க இருந்து கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷர் கிடைக்கிற மாதிரி இருக்கும் வேகப்படுத்துவாங்க நீங்கள் சீக்கிரம் செய்யுங்கன்ற மாதிரி இல்லைன்னா உங்களுக்கு திறமை இல்லாதவர்கள் போல் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க இதையும் கொஞ்சம் காலம் நீங்கள் அமைதியாக பொறுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனைலாம் தீந்துருங்க ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாத பொழுது இந்த மாதிரியான அமைப்பு இருக்க தான் செய்யும் அதே போல் ராகு பகவான் அதே இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் யோகத்தை கொடுப்பாருங்க பண வரவு பொருளாதார மாற்றம் செல்வ செழிப்பு எல்லாம் கிடைக்கிது திறமையாக செயல்பட்டால் இப்பொழுது உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை ராகு பகவான் நல்லபடியாக எடுத்துகிட்டு போகிறாருங்க திடீர் பொருளாதார வரவு மனசளவில் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடம் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு துணிந்து நிற்க செய்கிறார் தெளிவாக நில்லுன்றார் எதை செய்தாலும் தெளிவாக செய்யி இதுக்கெல்லாம் கவலைப்படாத தைரியமாக இரு முன்னேறி காமிக்கலாம் அப்படிங்கிற உற்சாகத்தை இப்போ ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இருந்து கொடுக்குறாருங்க இதுவும் ஒரு நல்ல மாற்றம் தாங்க சனி பகவான் உங்களுக்கு இடத்துல இருந்து பார்க்குறாருங்க நீங்கள் செய்த தர்மமும் நீங்கள் செய்த புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது இப்போ சனி பகவான் கும்பத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏதோ எங்கேயோ ஒரு நல்லது பண்ணி வச்சாலும் அது இன்னைக்கு நல்லதாகவே நடக்கும் அது இவங்களுக்கு பண்ண அவங்களுக்கு பண்ண அதெல்லாம் கிடையாது ஏதோ உங்களுக்கே தெரியாமல் பண்ணதெல்லாம் கூட இப்போ சக்ஸஸ்ங்க அதனால் நீங்கள் தொட்டது துளங்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க உயர்கல்வி இருக்கும் தொழில் நல்லாயிருக்கும் குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும் பிள்ளைகளிடையே ஒரு மனசுக்குள்ளே சந்தோஷம் ஏற்படும் பிள்ளைகளால் உங்களுக்கு மரியாதை கூடும் இதெல்லாம் சனி பகவான் கொடுக்குறார் பசங்க வழியாக தாங்க உங்களுக்கு நிறைய மாற்றத்தையே கொடுக்குறார் செய்த புண்ணியங்கள்னா அப்படி தான் வருது பிள்ளைகள் படிச்சுட்டு நல்ல ஒரு போஸ்டிங் வந்துவிட்டாங்கன்னா அதை விட உங்களுக்கு என்ன பெருமை வேணும் இதுக்காக இவ்வளோ நாள் பட்ட பாடெல்லாம் கண்டுக்கே தெரியாது அதனால் குழந்தைங்களோட வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதமாக இருக்கும் மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் நிறைய திரு தர்ம சிந்தனைகள் ஏற்படும் இப்போ கூட உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் கோவில்களுக்கு செய்யணும் பல பேருக்கு ஏதாவது உதவி பண்ணணும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு எண்ணங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிறது காரணம் இதான் இந்த எண்ணங்களால் தான் இன்றைய வரைக்கும் நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வரீங்க எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் அதுதான் இதனால் இது வரைக்கும் இருந்த பாடுகள் எல்லாம் போயிடுச்சுங்க தேக ஆரோக்கியம் ஏற்படும் ஆயுள் தீர்க்கம் ஏற்படும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அதே தான் தேக ஆரோக்கியம் ஏற்படும் ஆயுள் தீர்க்கம் ஏற்படும் குடும்பத்துக்குள்ளே ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும் மாற்றத்தை உணர்வீங்க தெளிவாக உணர்வீங்க ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான மாற்றம் இருக்கும் எத்தனையோ பேர் உங்களை அலட்சியப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு போகிறப்ப கூட அமைதியாக இருந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து உங்ககிட்ட படியா சகஜமாக பேசுவாங்க உங்களுக்கு தான் அது ஒரு மாதிரியாக இருக்கும் இவங்க இப்படி பண்ணிவிட்டு இப்போ எப்படி வராங்கன்ட்டு பார்த்துக்கோங்க பழகும் விதத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இப்பயும் நீங்கள் உங்கள் இடத்துலையே நின்றுக்கலாம் அதே போல் உடல் சோர்வு மட்டும் அப்பப்போ இருக்கிற மாதிரி இருக்கும் மனசுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்கும் உடம்பு ஒரு மாதிரி அசதியாக இருக்க மாதிரி இருக்கும் ஆனால் இதெல்லாம் ஒரு நோயோ பிரச்சனையோ கிடையாது அது மன சங்கடங்களால் வரக்கூடிய ஒரு விரக்தி அதெல்லாம் துரத்தி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் சோம்பேறித்தனத்தை என்றைக்கும் எடுத்துக்காதீங்க உடற்பயிற்சி நிறைய பண்ணுங்கள் நல்லா பேசுங்க சகஜமாக இருங்க சிரிச்ச முகத்தோடு இருங்க மன மகிழ்ச்சி ஏற்படுத்திக்கோங்க ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சது தான் இருந்தாலும் பிரச்சனை அதிகமாகும் பொழுது உங்களோட நிலை எல்லாம் மாறி போயிருக்கு இப்போ டென்ஷனாகவே இருக்க மாதிரி இருக்கும் டென்ஷன்னா என்னன்னே தெரியாத ஆட்கள் நீங்கள் ஆனால் இப்போ டென்ஷன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கீங்க கொஞ்சம் காலமாக இதெல்லாம் மாற்றிக்கும் இப்போ சனி பகவான் உங்களுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான காலகட்டம் இதை நீங்கள் தான் சரியாக புரிதலோடு இருந்து புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தா பேர் மாற்றிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை மாறிடும் அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் கேது பகவான் உங்களுக்கு நான்காவது இடத்துல இருக்காருங்க கன்னி ராசியில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது பெரும்பாலான இடங்களில் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்த போகுதுங்க இது நாள் வரைக்கும் வெளியே பார்த்தா உங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருந்திருக்கும் ஆனால் உள்ளுக்குள்ளே பெரிய பிரச்சனைகளும் வெறுமையும் இருந்திருக்கும் இப்போ பாத்தீங்கன்னா அதெல்லாம் சரியாக போகிற காலந்தாங்க நிம்மதியாக இருக்கக்கூடிய காலம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா இப்போ சரியாயிடும் ஏற்கனவே நிறைய வந்து சொத்தாலே எனக்கு பிரச்சனைங்க நிறைய சொத்துக்களை நான் எழுந்துட்டேன் எனக்கு எப்படி திருப்பி கிடைக்குனே தெரியல அப்படின்ட்டிங்களா அதுவாக தன்னால் கிடைச்சிடும் உங்களுக்கு புரியது எங்கேயும் உங்களை விட்டு போகாதுன்ற நம்பிக்கையில் இருந்தாலே போதும் கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க எதை செய்தாலும் கவனமாக செய்யுங்க பேச்சுவார்த்தைக்கு வராங்கன்னாலும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க எளிதில் பேசுங்க நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு அவங்களுக்கு புரியணும் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு புரியணும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினீங்கன்னா சக்ஸஸ் புரியாமலேயே நிறைய பேர் பேசிட்டு பிரச்சனை ஏற்படுத்துவாங்க அப்படிலாம் இல்லாமல் முடிந்த வரைக்கும் பேசி சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் சொத்து விஷயமான சம்பந்தங்கள்லாம் சரியாயிடும் சொத்துக்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே போல் வீட்டுக்கு புதுசாக உறவினர்கள் வர்றது சுற்றம் சூழல் ஏற்படுறது புது உறவுகள் வருவது திருமண யோகம் உண்டாகிறது அதை மாதிரியான அமைப்பு இருக்குது அரசாங்க வழியிலிருந்து ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கானா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சொந்த முயற்சி எல்லாமே பழிக்குங்க உங்களை நம்பி எது செய்தாலும் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க யார் பேச்சையாவது கேட்டுக்கிட்டு இல்லை யார் கூடையாவது சேர்ந்து ஏதாவது ஒரு செயல் செய்தால் வெற்றி அடைவீங்களானால் நிச்சயமாக உங்களுக்கான தகுதியை இல்லாம ஆக்கிடுவாங்க ஆனால் முடிந்த வரைக்கும் தன்னந்தனியாக இருந்து போராடி ஜெயிக்கிறதுக்கான வாழ்க்கை வழிவகையை ஏற்படுத்திக்கோங்க யாரையும் நம்பாதீங்க எந்த காலத்தில் யாரை நம்பினாலும் நீங்கள் தோற்று தான் போகணும் இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே அப்படி தாங்க இருக்குது யாருக்கும் யாரும் உங்களை மாதிரியே இருப்பாங்க எல்லோரும் நினைக்கக்கூடாது எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை யாருக்குமே கிடையாது இன்றைக்கி ஏதோ ஒரு சிலருக்கு இருக்குது அதை நம்ம தேடையும் கண்டுபிடிக்க முடியாது அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்களே செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க அதே போல் மனசுக்குள்ளே இப்போ தோணும் வீடு கட்டணும் வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் ஏற்படும் இதற்கான சூழ்நிலை உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தாராளமாக செஞ்சுக்கலாம் தப்பு கிடையாது இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை இடம் சேர்க்கை வண்டி வாகனம் சேர்க்கை வீடு கட்டுறது அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கூட கேது பகவான் கொடுக்கறது ஒரு மாற்றம் தான் நல்ல முறையில் இருக்கணும் தான் அவர் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க எல்லா காலத்திலும் உங்களுக்கு கேது பகவானால் எப்பயுமே பிரச்சனை இருக்கு விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணாலே பல பிரச்சனைகளை உங்களை விட்டு நீங்கிடும் வெற்றிக்கான பாதையை முன்னோக்கி நடந்து போயிட்டே இருக்கலாம் நீங்கள் இதையெல்லாம் சரியாக கடைபிடித்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்காக இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாகவே இருப்பாருங்க